Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
போய் பேசுவாங்க. ஏன்னா இப்ப கூட சொல்லுவாங்க பாருங்க, அது என்ன படம்? திரிசூலம். திரிசூலத்தின் வெற்றி உலகம் சுற்றும் வாலிபன் கூட அதிகம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. என்னத்தையா தள்ளி விடுவாங்க. அவங்களுக்கு என்னன்னா, ஒரு 25 காசு கொடுத்து மன்றத்துல சேருங்கடா உறுப்பினரானா சேர மாட்டாங்க. இங்க MGR மன்றத்துக்கு 1 ரூபா உறுப்பினர் கட்டணம்னா இங்க சேரும். இங்க இந்த ஒவ்வொரு உறுப்பினர் ரசிகர் மன்றத்திலையும் 50 பேர் இருப்பாங்க. சிவாஜி ரசிகர் மன்றத்துல அவ்வளவு பேர் இருக்க மாட்டாங்க, ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. இப்ப கூட ஒய்ஜி மகேந்திரா ஒரு ஆளு தான் சிவாஜி இன்னும் கட்டிட்டு அழுதுகிட்டே இருக்காப்ல. கர்ணன் படத்தை நாங்க டிஜிட்டலைஸ் பண்றோம், டிக்கெட்டை வாங்கி கொடுத்து ஏ உள்ள போயா, ஏ உள்ள போயான்னு வாசல்ல நின்று ஒவ்வொரு ஆளா பிடிச்சி பிடிச்சி உள்ள தள்ளுவாப்ல. அது 3 நாளைக்கு மேல அப்படி செய்ய முடியாது. ஆனா பாருங்க, உலகம் சுற்றும் வாலிபன் டிஜிட்டலைஸ்டு, அடிமை பெண் டிஜிட்டலைஸ்டு, 1001 டிஜிட்டலைஸ்டு, இப்ப சிரித்து வாழ வேண்டும் டிஜிட்டலைஸ் பண்றாங்க. வரிசையா MGR படங்கள் டிஜிட்டலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனா அந்த மாதிரி சிவாஜி படம்லாம் இன்னைக்கு பாசமலர் அன்னைக்கு பார்த்து அழுதவங்களே இன்னைக்கு பார்த்து அழுவாங்களா? அது அப்போ நல்லா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஓவரா தான் தெரியுது அப்படின்றாங்க. ஏன்னா சிவாஜி பாடியிருப்பாரு, பாசமலர்ல ஒரு பாட்டு டக்குன்னு வரல, எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு ஒரு பாட்டு தங்கச்சியோட பாடுவார். எங்களுக்கும் காலம் வருமா, காலம் வந்தால் நேரம் வரும், நேரம் வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. யாரை வாழ வைக்க, உன் தங்கச்சியவே வாழ வைக்க முடியல. அப்ப தத்துவ பாட்டு எல்லாருக்கும் எழுதுவாங்க. வாலிட்ட சொன்னா எழுதி கொடுப்பார், காசு தானே எழுதி கொடுப்பாங்க. அது செயல்பாடு ஆகணும்ல, ஆகாது. இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பாட்டுகள் எடுபடாது. அப்போ என்ன செய்யறாங்க, குமுதம் பத்திரிகையில இந்த நடிகரை ஏன் எனக்கு பிடிக்கும்னு ஒரு போட்டி, அதாவது எழுதி அனுப்பணும் அப்படின்றாங்க. எழுதி அனுப்பணும்னா MGR பார்த்த உடனே யோசிக்கிறாரு, இது ரொம்ப தப்பு, இது 2 ரசிகர்களுக்கிடையே சண்டை மூட்டி விட்டுரும். இவன் ஒன்ன எழுதுவான், அவன் ஒன்ன எழுதுவான், இவன் ஒன்ன எழுதுவான், அவன் ஒன்ன எழுதுவான், அப்புறம் ஏரியாவுக்குள்ள சண்டை வந்துடும், அடிச்சு மண்டையை உடைச்சு போவாங்க, வேண்டான்ட்டு சிவாஜியை கூப்பிட்டு சொல்றாரு. அப்ப 2 பேரும் தனித்தனியா அறிக்கை வெளியிடுறாங்க. வேண்டாம், குமுதம் பத்திரிகையில இந்த மாதிரி செய்யாதீங்க, நீங்க விஷமத்தனமான வேலையில் ஈடுபடுகிறீர்கள், எங்கள் ரசிகர்களுக்குள் மோதல் உண்டாக்குகிறீர்கள்னு போட்டு அதுல சிவாஜியோட அறிக்கை இன்னுமே சிறப்பா இருக்கும். நானும் அண்ணனும் வந்து ரொம்ப ஒற்றுமையா இருப்போம். சாதாரணமா அண்ணன் அண்ணன் கூப்பிடுறவர் எப்பாவது கோவம் வந்துச்சுன்னா ஏன்டா அந்த ராமச்சந்திரன் இப்படி பண்றாப்புல அப்படிம்பாராம். அடுத்து வந்து இந்த முடிச்சுக்கோங்க. இப்போ MGRோடைய ரசிகர்னு பார்த்தா சிவாஜி மகன், மெயினான மகன் பிரபு இருக்காரு. முதல் நாள் படப்பிடிப்பு அவர் நடிக்க எப்பவுமே அவர் பெரியப்பான்னு தான் கூப்பிடுவார், இவருமே பெரியப்பான்னு தான் கூப்பிடணும். ஒரு நாள் சாருன்னு கூப்பிட்டாருன்னு MGR கூப்பிட்டு கலைஞர்கிட்ட சொல்றாரு, உங்க மகன் என்னை சாருன்னு கூப்பிடுறான் அப்படின்னு. உடனே ஏன் அப்படி கூப்பிடுறா, பெரியப்பான்னு கூப்பிடு. சிவாஜி மகன், கலைஞர் மகன் எல்லாரும் MGR வந்து பெரியப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ இவர் பிரபு வந்து Raman தேடிய சீதை ஷூட்டிங்க்கு போறாரு. பக்கத்துலேயே அவங்க அப்பா படமும் ஷூட் நடக்குது. ஆனா அங்க போய் அம்மம்மாவை பாக்குறாரு, பெரியப்பாவை பாக்குறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால இவர் முதல்ல நடிக்கிற நாள்ல சிவாஜி எல்லாம் கிளம்பி போயிட்டாரு படப்பிடிப்பு நிலையத்துக்கு. ஸ்டூடியோ போயிட்டு எங்கடா பிரபுன்றாரு, இன்னும் வரலையேன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றாரு. ஏன்டா லேட், எங்கடா போனேன்? இல்ல நான் பெரியப்பாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க போனேன். அதை சிவாஜிட்ட வீட்லயே சொல்லியிருக்கலாம், எப்ப நான் போய் பெரியப்பாட்ட MGR ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன்னு. அப்பா ஒரு வேளை கோவிச்சா என்ன பண்றதுன்ட்டு அவங்க அப்பாட்ட சொல்லாம தனியா போய் வாங்கிட்டு வந்துட்டார். அடுத்து வந்து மிருதங்க சக்கரவர்த்தி MGR வந்து சிவாஜிக்கு ஒரு பெரிய ஃபேன். இதை சொல்லி ஆகணும்ல, சிவாஜிக்கு நிறைய பேர் ஃபேன் இருக்காங்க, அது வேற. ஆனா MGR வந்து மிருதங்க சக்கரவர்த்தி படம், அது பிரபுவும் MGR நடித்த படம். அது பிரபுவும் அவங்க அப்பா சிவாஜியும். சரி, உலகத்துல உங்க அப்பா மாதிரி ஒரு நடிகனை பார்க்கவே முடியாதுடா அப்படின்னு. அது மாதிரி வெளிநாட்டு கலைஞர்கள் இங்க வரும்போது ஏதாவது ஒரு படம் போட்டு காட்டணும்னு உடனே தில்லானா மோகனாம்பாள் போட்டு காட்டுங்க, நம்முடைய கலை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு. தில்லானா மோகனாம்பாள் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சிவாஜியோட நடிப்பு, பத்மினியோட நடிப்பு, அதை விட பிரமாதம் நாகேஷோட நடிப்பு. அது நாகேஷ் வந்து கொத்தமங்கலம் சுப்பு எழுதின நாடகம், தொடர் கதை அது. அப்ப கொத்தமங்கலம் சுப்பு தனக்குனே உருவாக்குன கேரக்டர் அது. எது? அந்த நாகேஷ் வைத்தி, சவுடால் வைத்தி. ஆனா படம் எடுக்கும் போது ஏபி நாகராஜன் சொல்றாரு, உங்களை வச்சு எடுக்க முடியாது, அதுக்கு நாகேஷ் தான் சிறந்த நடிகர். அவர் அப்போ ஒரு கொலை கேஸ்ல வேற மாட்டிக்கிட்டார், அவர் மச்சினை திடீர்னு செத்து போன கேஸ்ல மாட்டிக்கிட்டார். நீ எப்பனாலும் வா, நான் உன்னை வச்சுதான் எடுப்பேன்றார். ஆனா இங்க கொத்தமங்கலம் சுப்பு, ஏன் நான் தான் ஏன் நடிப்பேன், நான் எனக்காக உருவாக்குன கேரக்டர், நீங்க அந்த படத்தை எடுக்கிறது சரி, ஆனா அதுல நான் தான் நடிப்பேன் அப்படின்றாரு. சான்ஸே கிடையாதுன்ட்டாரு. அதனால கொத்தமங்கலம் சுப்பு அந்த படத்தை பார்க்காமலே செத்து போயிட்டார். இது எவ்வளவு சோகம் பாருங்க. ஒரு கதாசிரியர் கதை எழுதுறாரு, தான் நடிக்கணும்னு ஒரு கேரக்டரை உருவாக்குறாரு. ஆனா அதை வந்து அவர் பார்க்க பிரியப்படாமலே, நம்ம தில்லானா மோகனாம்பாளை எல்லாரும் பாராட்டுறோம், வெளிநாட்டுக்காரவங்களெல்லாம் கூப்பிட்டு MGR காட்டியிருக்காரு, ஆனால் அந்த கதாசிரியர் பார்க்கவில்லை. அடுத்து வந்து நடிகர் சங்க தலைவராக சிவாஜியை போட்டு நடிகர் சங்க கட்டடம் கட்டுறதுக்கான வேலைகளை அவரிடம் ஒப்படைத்து, அப்புறம் நடிகர்களை வச்சு இவர் வந்து கலை விழா நடத்தி, அந்த கலை விழா நடத்த போறோம் நடிகர் சங்க கட்டட நிதிக்காக வாங்கன்னும் போது ஒருத்தர் வந்து கையெழுத்து போடலை. கையெழுத்து போட்ட ஒரே ஆளு MR ராதாவுடைய மகன் MRR Radha Ravi. யாரும் வரல. அப்போ உடனே MGR சொல்றாரு, கலந்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் ஒரு பவுன் தங்க மோதிரம்ன்றாரு. உடனே கட கட கடன்னு எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து நடிகர் சங்கம் கட்டடத்துல இருந்த நோட்டில் கையெழுத்து போட்டு போயிட்டாங்க. அந்த நிதியை வந்து அவர் கொடுக்குறாரு. அப்போ மேஜர் சுந்தரராஜன், VK Ramasamy, Sivaji கணேசன்லாம் இருந்து தான் அந்த கட்டடத்தை நல்லா கட்டினாங்க. இப்போ அந்த கட்டடத்தை இடிச்சுட்டாங்க.
I like.